எலி செத்தால். அடுத்து இன்னொன்னு ஆச்சரியம், ஏர்போர்ட்டுக்குள்ள கடைகளை மிரட்டி அண்ணாமலையின் பெயரில் பணம் வசூல் செய்தார் எழுதியிருக்காங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஆரம்பிச்ச அதே கதையை தமிழ்நாட்டில் எவன் குற்றம் செஞ்சாலும் அண்ணாமலை, தமிழ்நாட்டில் எவன் போனா அண்ணாமலை, ஒரு போட்டோ அண்ணாமலை எடுத்துட்டு அண்ணாமலை, இதுதான். அதனால நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புறேங்கண்ணா, என்னதான் நீங்க இதை பண்ணா கூட மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம். ஏய், அந்த.
ரூபாய் எண்பது கோடியில் கோவையில் நிலம், விதிமீறல்கள் நடந்ததாக சர்ச்சை, வசமாய் சிக்கிய அண்ணாமலை. கோவையில் பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை பல கோடி ரூபாய் மதிப்பில் நிலம் வாங்கிய விவகாரம் தற்போது தமிழக அரசியலில் பெரும் விவாத பொருளாக மாறியுள்ளது. தான் நண்பர்கள் தரும் பணத்தில் வாழ்ந்து வருவதாக முன்னால் கூறிய அண்ணாமலை இவ்வளவு பெரிய தொகையில் நிலம் வாங்கியது எப்படி என்ற கேள்வி பல தரப்பிலிருந்தும் எழுந்துள்ளது. திமுக மீது அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகளை வைத்து தன்னை மிஸ்டர் கிளீன் என்று காட்டிக்கொண்ட அண்ணாமலை நில முறைகேட்டில் வசமாய் சிக்கியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை தினமும் பரபரப்பாக எதையாவது ஒரு அறிக்கையை விட்டு தினமும் ஊடக வெளிச்சத்தில் இருந்து வந்தவர். அவர்களின் உதவியாலும் ஆட்டுப்பண்ணையிலிருந்து கிடைக்கும் வருவாயிலும் தான் காலம் தள்ளுவதாக கதைவிட்டார். ஆனால் அதையெல்லாம் மக்கள் பொருட்படுத்தவே இல்லை. இந்த சூழலில்தான் நண்பர்கள் உதவியோடு வசித்து வருவதாக சொன்ன அண்ணாமலை கோவையில் ரூபாய் எண்பது கோடி மதிப்பில் நிலம் வாங்கி இருப்பதாக தகவல்கள் கசிந்தன. குறிப்பாக பாஜகவில் உள்ள அண்ணாமலைக்கு வேண்டாத சிலரே இது குறித்த ஆதாரங்களை சமூக வலைதளங்களில் பரப்பி வந்தனர். காதும் காதும் வைத்து கோவை காந்திபுரம் அருகே நிலம் வாங்கிய விவகாரம் அம்பலமானதால் அண்ணாமலை அதிர்ச்சி அடைந்தார். சமூக வலைதளங்களில் பலரும் கிழித்து தொங்க போட்டுக் கொண்டிருக்க வேறு வழியில்லாமல் தன்னிலை விளக்கமளிக்க வேண்டிய நிலைக்கு அண்ணாமலை தள்ளப்பட்டார். அதன்படி வெள்ளிக்கிழமை அண்ணாமலை திடீரென ஒரு அறிக்கை வெளியிட்டார். வழக்கமாக பாஜக பெயரோ சின்னமோ இருக்கும். ஆனால் இந்த அறிக்கையில் எக்ஸ் ஐபிஎஸ் என்ற பெயரில் மட்டும் வெளியான அந்த அறிக்கையில் அண்ணாமலை, என் அரசியல் வேலைகளுக்கு அப்பாற்பட்டு சமூக நலனுக்காகவும் இயற்கை விவசாய நலனுக்காகவும் நான் செய்து வரும் பணிகள் குறித்து சிலர் வதந்தி பரப்பி வருகின்றனர். இயற்கை விவசாயத்தின் மீதான என் ஆர்வத்தையும் எங்கள் வித லீடர்ஸ் அறக்கட்டளை இயற்கை விவசாயம் தொடர்பாக பல முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருவதையும் பலர் அறிந்துள்ளனர். கடந்த ஜூலை பனிரெண்டில் விவசாய நிலத்தை நான் வாங்கியிருப்பது உண்மைதான். இந்த நிலத்தை நான் என் மனைவி சேமிப்பு மற்றும் கடன் ஆகியவற்றை பயன்படுத்தி வாங்கியுள்ளேன். கடந்த இரு மாதங்களாக என் வங்கிக் கணக்கு வாயிலாக அந்த கடனுக்கான மாதாந்திர வட்டியையும் செலுத்தி வருகிறேன். நிலத்தை பதிவு செய்வது தொடர்பாக தமிழக அரசுக்கான பத்திரப்பதிவு, முத்திரைத்தாள், இதர கட்டணம் என நாற்பது புள்ளி ஐந்து ஒன்பது லட்சம் ரூபாய் செலுத்தியிருக்கிறேன். மத்திய அரசு திட்டத்தின் கீழ் ஒரு பால் பண்ணை அமைப்பதற்கான கடனுக்கும் நான் விண்ணப்பித்துள்ளேன். நான் இதுவரை வாங்கிய முதலாவது மற்றும் ஒரே அசையா சொத்து இதுதான் என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ஆனால் அண்ணாமலை தனது அறிக்கையில் ஜமுக்காலத்தில் வடிகட்டிய பொய்யை தெரிவித்திருப்பதாக சமூக ஆர்வலர்களும் சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. ஆட்டுப்பண்ணை வருமானம் நண்பர்களின் உதவியோடு இருப்பதாக கூறும் அண்ணாமலைக்கு நாற்பது லட்சம் ரூபாய் பதிவு கட்டணம் கட்டும் அளவுக்கு எவ்வளவு கோடிக்கு ரூபாய் நிலம் வாங்கியிருப்பார் என்று கேள்வி எழுப்புகின்றனர்.
அதேபோல பால் பண்ணை அமைப்பதற்காக அண்ணாமலை சொல்வது நில சர்ச்சையில் வசமாக சிக்கியதால் சமாளிக்க சொல்லப்படும் சாக்குப்போக்கு என்றும் சிலர் விமர்சிக்கின்றனர். அதேபோல பால் பண்ணைக்கு கடன் வாங்கும் விஷயத்திலும் அண்ணாமலை கதை அளப்பதாக சொல்கிறார்கள். பொதுவாக பால் பண்ணை அமைப்பது பி எம் இ ஜி பி திட்டத்தின் கீழ் சேவை பிரிவில் வரும். இந்த திட்டத்தில் அதில் அனுமதிக்கப்படும் அதிகபட்ச கடன் தொகையே ரூபாய் இருபது லட்சம் என்று திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக கூறும் அரசியல் விமர்சகர்கள், நாற்பது கோடி மதிப்புள்ள நிலத்தை வாங்க முடியும் அண்ணாமலையால் இருபது லட்சம் ரூபாய் கடனுக்காக விண்ணப்பித்துள்ளார் என்பது நம்பும்படியாக இல்லை. இது தவிர பி எம் இ ஜி பி திட்டம் என்பது வேலை இல்லாதவர்களுக்கான வேலைவாய்ப்பு உத்தரவாத திட்டமாகும். அண்ணாமலை உண்மையில் வேலை இல்லாதவர் என்ற பிரிவில் வருவாரா என்று சந்தேகம் கிளப்புகின்றனர். ஒரு பக்கம் அண்ணாமலை தனது நடவடிக்கைகள் அனைத்தும் சட்டப்படி வெளிப்படையாக மேற்கொள்ளப்பட்டவை என்று சொன்னாலும் மறுபக்கம் அவரது செயல்பாடுகள் சந்தேகத்தை கிளப்பும் வகையில் உள்ளது. இந்த சர்ச்சை அண்ணாமலையின் மிஸ்டர் கிளீன் இமேஜை சுக்கு நூறாக உடைத்துள்ளது. திமுக லீக்ஸ் என்ற பெயரில் திமுக அமைச்சர்கள் மீது ஊழல் புகார்களை அடுக்கடுக்காக வெளியிட்ட அண்ணாமலை இப்போது அவரே நிதி பரிவர்த்தனை குறித்த சர்ச்சைகளில் சிக்கியுள்ளது அரசியல் களத்தில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. திமுக தரப்பினரின் ஊழலை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவேன் என்று சொன்னவரே இப்போது ஊழலில் சிக்கியுள்ளார் என்று கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். அண்ணாமலை விவகாரம் தமிழக பாஜகவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. தேர்தலுக்கு சில மாதங்களே உள்ள நிலையில் அண்ணாமலை குறித்த சர்ச்சை கட்சிக்கு பெரும் பின்னடைவாக இருக்குமோ என்று அஞ்சும் பாஜக மூத்த தலைவர்கள் இந்த விவகாரத்தில் அவரை தள்ளி வைத்துள்ளதும் தெரியவந்துள்ளது. எதிர்க்கட்சிகளை குறிவைத்து சோதனைகளை செய்யும் வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை எல்லாம் நில விவகாரத்தில் அண்ணாமலைக்கு கைமாறிய பணம் குறித்து விசாரிப்பார்களா என்ற கேள்வியை திமுகவினர் எழுப்பியுள்ளனர். தன் மீதான புகாரை அண்ணாமலை எப்படி சமாளிக்கப் போகிறார்? அவரது அரசியல் எதிர்காலம் என்னவாகும்? முழுமையான விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு தன்னை பரிசுத்தமானவர் என்று அண்ணாமலை நிரூபிப்பார்.